தென்கச்சி கோ சுவாமிநாதன், அதுக்கும் முன்னாடி வலம்புரி ஜான், அதுக்கும் முன்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியல. அங்கே ஆரம்பிச்சு இதை நேற்று வரைக்கும் அது ஸ்டாண்டப் காமெடியோ பட்டிமன்றமோ இல்லை வேற எதுவாகவே இருந்தாலும் மேடை பேச்சுன்னு வந்துட்டா இப்படி ஒரு காமெடியை சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கு ஒரு பஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சுங்க. அதில் முன்னாடி சீட்டில் இருக்கிற பொம்பளைக்கும் பின்னாடி சீட்டில் இருக்கிற பொம்பளைக்கும் பயங்கரமான சண்டைங்க. ஒரு பொம்பளை ஜன்னலை திறந்து வைங்கிறா, இன்னொரு பொம்பளை ஜன்னலை சாத்துங்கிறா. ஒரு பொம்பளை சொல்கிறா ஜன்னலை திறந்தா சா நான் செத்துருவேங்கிறா, இன்னொரு பொம்பளை ஜன்னலை சாத்தனா நான் செத்துருவேங்கிறா. அப்போ பின்னாடி இருந்த ஒருத்தர் சொல்லுவான், எப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஜன்னலை சாத்து, ஒருத்தி செத்து போயிடுவா, அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஜன்னலை ஓப்பன் பண்ணி வையே, அப்போ இன்னொருத்தையும் செத்து போயிடுவா, நம்ம நிம்மதியாக போகலாம் அப்படின்னு சொல்லுவா. உடனே கண்டக்டர் கேட்பாராமா, புருஷன் வந்து கேட்டா என்னப்பா சொல்றது? அட நான் தான்ப்பா அந்த ரெண்டுகளோட புருஷன் அப்படின்னு சொல்லுவாராமா. எல்லாரும் ஆஹாஹா. இந்த மாதிரியான ஜோக்கை எல்லா இடத்துலையும் நம்ம கேட்கலாம். ஆனால் நான் கேட்கறது வெறும் பத்து ரூபா தாங்க, அதுக்கு மேலே அனுப்பிட வேணாம். இது உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கிறேன். எங்களுக்கு பத்து ரூபா ஒவ்வொரு மாதமும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களால் ரெகுலராக இந்த சேனலை கொண்டு போக முடியும். ஏற்கனவே பேமெண்ட் அனுப்புனவங்க திருப்பி பேமெண்ட்டு இந்த மாதம் அனுப்ப வேண்டாம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்போ எதுக்கு அந்த பழைய ஜோக்கு இதுக்கு இடையில சொன்னேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த மகாவிஷ்ணு மாதிரியான தம்பிங்களா இப்படித்தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. இவங்க கையில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷம் அம்மா புனிதம், அப்புறம் கடவுள் ரொம்ப புனி புனிதம், அப்புறம் மறுஜென்மம் அப்படி இப்படின்னு ஆரம்பிப்பாங்க. உடனே இவருக்கு சப்பக்கட்டு கட்டுற ஆளுங்கெல்லாம் ஓடோடி வந்து அவர் என்ன தப்பா பேசிட்டாரு, அவர் என்ன ஆன்மீகத்தை பத்தி தானே பேசினாரு, அதெல்லாம் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பேசுவாங்க. மொதல் மீட்டிங் இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது மீட்டிங்ல என்ன பேசுவாங்கன்னு கேளுங்க. அம்மாவும் பிள்ளையும் அட்ஜஸ்ட்மெண்ட்ல போறது இயற்கைக்கு விரோதமெல்லாம் இல்லையா? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பயாலஜிக்கலா சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு பேபி ஃபார்ம் ஆகுமா. இது வந்து நம்ம கடவுளுக்கு தெரியாதா? அப்போ இயற்கை நீதியில இதெல்லாம் சரிதான்.
ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? பிறக்குமா பிறக்காதாங்க? சிம்பிள் கேள்விங்க. பெத்தெடுத்த தாய் தன் மகனிடம் உடலுறவு வைத்துக் கொள்ள, சமுதாய ரீதியா இது பெரிய கன்றாவியான செயல், அதை விட்டுருங்க, நான் உச்சகட்ட ஞானத்தை பேசுறேன். ஒரு தாய் ஒரு மகனிடம் உடலுறவு வைத்துக் கொண்டால் என்றால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவ்வளவுதான் மேட்டர். அப்ப இயற்கையில அதுக்கு வழி இருக்கா இல்லையா? இயற்கை அப்ப அதை தப்புன்னு சொல்லுதா? இல்ல அப்படி பண்ணா இயற்கை இறைவன் இறங்கி வந்து உங்களை தண்டிச்சிருவாரா?
இப்படியெல்லாம் நம்ம மகாவிஷ்ணுங்கிற தம்பி பேசியிருக்காரு. இப்ப இந்த தம்பிக்கு அண்டை கொடுக்க வந்த அந்த டாக்டரு இந்த வீடியோவை கேட்காம போயிட்டாரு போல. அந்த டாக்டர் சொல்றாரு, மறுஜென்மம் இருக்குதுங்கோ.
டெஃபினட்டாக ரீஇன்கே அதாவது மறுபிறவிங்கிறது உண்மை, உண்மை, முற்றிலும் உண்மை.
டாக்டர், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கிற ஒருத்தர் இந்த பைல்ஸ் பிரச்சனைக்கு இருக்கிற ஃபைலை மட்டும் கொண்டு வந்தால் போதுமா, இல்லை முன் ஜென்மத்தை பற்றின எல்லா ஃபைலும் உங்ககிட்ட சப்மிட் பண்ணுமா? ஏன் கேட்குறேன்னா அவருக்கு பைல்ஸ் இருக்குது, அந்த பைல்ஸை பற்றின விஷயங்களெல்லாம் அந்த ஃபைலில் இருக்கும். இந்த முன் ஜென்மத்தை பற்றின விஷயங்கள்லாம் அந்த ஃபைலில் இருக்காது, ஓலைச்சுவடியில இருக்கும். ஏன்னா இந்த முன்ஜென்மத்தை இந்த முன்ஜென்மத்தை ஸ்கேன் பண்ணுற ஸ்கேனரெல்லாம் இந்த சிடி எம்ஆர்ஐ மாதிரி உங்ககிட்ட எதுவும் இருக்க போகிறதில்ல. அது இந்த ரோட்டோரமாக கிளியை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்களா, அவங்க கிட்ட தான் இந்த ஸ்கேனர்லாம் இருக்கும். கிளினா கிளி மட்டும் கிடையாதுங்க, கிளியில் ஆரம்பித்து நவீன கம்ப்யூட்டர் வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா முன்ஜென்மத்தில் பண்ணதுக்கான எல்லா பேப்பர்ஸும் டாக்குமெண்ட்டாக அவங்க கிட்ட தான் இருக்கும். இப்போ இந்த பைல்ஸுக்கு அந்த ஃபைல்ஸில் இருக்கிற விஷயத்தை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்களா, இல்லை முன் ஜென்மத்தில் பண்ண பாவத்தை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா, இல்லை அடுத்த ஜென்மத்தில் இப்படி பைல்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா? நீங்களா டாக்டர்னு சொல்லிக்கிட்டு சுத்துறதை விட சோசிக்காரன்னு சொல்லிட்டாவது சுற்றி இருந்துருக்கலாம். சரி, உங்ககிட்ட ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் முன்ஜென்மத்தில் பண்ண பாவம், இதுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க முடியாது, நீங்கள் வைத்தீஸ்வரர் கோவிலில் போய் அங்கே இருக்கிற ஜோசியக்காரர்கிட்ட உங்களோட பழைய ஏடு எடுத்து பார்க்க சொல்லுங்க, அவர் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாருன்னு சொல்லிட முடியுமா? நம்ம அமைதிப்படை படத்துல கூட சத்யராஜ் கேட்டிருப்பாரு, அதெல்லாம் இருக்கட்டும், ஓய் உங்க ஜாதகத்தை என்னைக்காவது எடுத்து பார்த்துருக்கேளா அப்படின்னு. அதுல தனரேகை தானிய ரேகையெல்லாம் விட்டுருங்க, உங்களோட ஆயுள் ரேகையை பார்த்துருக்கேளா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அவரு நன்னா பார்த்துருக்கேன், நைன்டி நைன் இயர்ஸ் வரையும் தீர்க்க ஆயுசோட நன்னா இருப்பேன்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள டமால்னு சுட்டு போடுவாரு. துப்பாக்கி குண்டு ஜாதகத்தையே தொலைச்சுண்டு போயிடுத்து. அதாவது மருத்துவர் அவர்களே, இந்த தம்பி சொன்ன மாதிரி அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்தா குழந்தை பிறக்கும், அது தம்பி சொல்லணும்னால எந்த அவசியம் கிடையாது. ஆனா இந்த அருணகிரிநாதரோட ஸ்டோரியை தம்பி சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் ஏதாவது மெடிக்கல்ல வருமா?
பார்த்தா முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார். குறைஞ்சது ஒரு ஆயிரம் பெண்களை புணர்ந்திருப்பார். நான் கம்மி நான் சொல்றது. முருகனுக்கு அறிவு இல்லையா, இல்ல அருணகிரிநாதருக்கு அறிவு இல்லையா? இல்ல முருகரையும் அருணகிரிநாதரையும் பத்தி பேசுற நம்ம ரெண்டு பேருக்கு அறிவு இல்லையா?
அதாவது அருணகிரிநாதன் மோர் தேன் தௌசண்ட் கேர்ள்ஸோட சேர்ந்து ரொம்ப குதூகலமா இருந்திருப்பாராமா. அவர் பாலியல் இச்சையோடு இன்புற்று இருந்தாலும் மருத்துவ குறிப்பின்படி அவருக்கு பால்வினை நோய் வந்திருக்கும் அல்லவா? ஏங்க, அருணகிரிநாதர் என்ன மேல் ப்ராஸ்டியூட்டா? ஆயிரம் பிள்ளைங்களுக்கு மேல அசால்ட்டா போயிருக்காராமா. இப்போ அருணகிரிநாதன் போனது குத்தமா, இல்ல இவரை போக வச்சதா சொல்ற முருகன் மேல குத்தமா? இதையெல்லாம் படிச்ச மகாவிஷ்ணு மேல குத்தமா, இல்ல இதையெல்லாம் முழுசா தெரிஞ்சுக்காம முட்டு கொடுக்க ஓடோடி வந்த அந்த டாக்டர் மேல குத்தமா, இல்ல உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்த சொல்ல? இந்த ஆன்மீக பேச்சாளர்கள் எல்லாரும் ஆரம்பத்துல பழைய ஜோக்கெல்லாம் தான் எடுத்து பேசுவாங்க. அந்த பழைய ஜோக்கு அப்படியே பாலியல் ஜோக்கா மாறும். ஏன்னா பாலியல் ஜோக்கு சொன்னோன்னா பாக்குறவன்லாம் குதூகலமா பார்ப்பான். அதுலயும் இந்த புனித பிம்பத்தை எல்லாம் உடைச்சு ஆன்மீகம் பேசுனான்னு வைங்களேன், வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பாங்க. அப்படித்தான் அந்த அம்பிங்க முன்னாடி மகாவிஷ்ணுவும் பேசிட்டு இருக்காரு. ஒரு மாசம் கழிச்சு நம்ம மகாவிஷ்ணுவை பிடிச்சிருந்தோம்னு வைங்களேன், அதுக்குள்ள ஸ்கூல்ல இதை பத்தியும் பேசியிருப்பாரு. ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒழுக்க நெறி சம்பந்தப்பட்டதான். இந்த மகாவிஷ்ணு பேசின அம்மா புள்ள கதை அதெல்லாம் ஒழுக்க நெறி நெறியில வர்றதா, இல்ல நீங்க சொல்ற ஒழுக்க நெறி அதுதானா? அருணகிரிநாதர் ஆயிரம் பேத்தோட எம்புட்டு ஒழுக்கம் எம்புட்டு ஒழுக்கம். இப்ப மகாவிஷ்ணு அருணகிரிநாதரா மாறணும் அப்படிங்கிற ஆசையில பேசுறாரா, இல்ல டாக்டர் தான் மகாவிஷ்ணு சொல்ற அந்த கதையை கேட்டு நம்மளும் அருணகிரிநாதரா மாறணும் அப்படிங்கிற முட்டு கொடுக்க வந்தாரா? ஏன்பா சீமான், உங்களை சொல்ல வேணாம், நீங்க ஏற்கனவே அருணகிரிநாதன் தான். ஏன்னா நீங்க உங்களோட முப்பாட்டர்களோட வரலாறை திருப்பி காட்டணும்னு முழு மூச்சோட புடிச்சு வச்சுட்டு இருக்கீங்க. ஏன் டாக்டர், உண்மையாவே அந்த தம்பி சொன்ன விஷயத்த பன்னெண்டு வருஷம் அடக்கி வச்சுட்டு இருந்தோம்னா இந்த அது நெத்திக்கும் வந்துருச்சுன்னா அப்படியே மேலே போயிடலாமா? ஏன் டாக்டர் இந்த கருமம் ஏன் அந்த அருணகிரிநாதருக்கு தெரியாம போச்சு? ஆயிரம் பேத்துக்கு மேல விட்டுட்டாராமே. அதை மட்டும் பத்திரமா வச்சிருந்தாருன்னா நெத்தி என்ன புத்தி சித்தி கெத்தி எல்லாம் கிடைச்சிருக்குமே. அருணகிரிநாதரா அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா தம்பியை பாருங்க, இவ்வளவுதான் அருணகிரிநாதர் தௌசண்ட் அப்படின்னு முடிச்சு போட்டாரு. இது எவன் எவனை பார்த்து எழுதுனா எவன் பண்ணனா ஒன்றும் புரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா விளங்குது, மகாவிஷ்ணுக்கு முட்டு கொடுக்க வர எல்லாருக்கும் வாழ்க்கையில பெரிய லட்சியம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. மைசூர்ல இருந்து வந்த ஜெகதீஷ் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு, மதுரையில இருந்து வந்த மகாவிஷ்ணு இப்ப என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. எல்லாம் பிச்சைக்காரனா வராங்க, ஆன்மீகம் பேசுறேன்னு சொல்றாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷம் முடியறதுக்குள்ள பெரிய பணக்காரரா ஊர் ஊரா போறாங்க. இவங்களுக்கு எதுக்கு மக்கள் இவ்வளவு பணத்தை கொடுக்குறாங்கன்னு தான் தெரியல. இந்த அம்மாவும் பையனும் ஒட்டுக்கா இருந்தா தப்பில்லை அப்படின்னு சொல்றதுக்காகவே இத்தனை பணத்தை கொடுக்குறீங்க? அந்த காலத்துல ஏதோ கருமாந்திரம் இருந்துச்சு, இப்ப எவ்வளவோ நாகரிகமெல்லாம் டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கிறோம். நம்ம சதியை முறியடிச்சு விதியை முறியடிச்சு இன்னைக்கு மதியுள்ள உலகத்துக்கு வந்து நிக்கிறோம். இந்த மதியுள்ள உலகத்துல ஆன்மீகத்தை சொல்லிதான் எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியமே இங்க இல்ல. ரொம்ப சிம்பிளா உனக்கு என்ன வேணுமோ அதை இன்னொருத்தனுக்கு கொடுத்து பழகு அப்படின்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சது. இந்த வார்த்தையை சொல்றதுக்கு பைபிளும் குரானும் கீதையும் எல்லாம் வேணுமா? இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருச்சு, நான் சமூகத்தோட தான் இங்க வாழ்ந்தாகணும். ஏன்னா மனுஷன் அப்படிங்கிறவன் ஒட்டுண்ணியாவும் இருப்பான், சார்புண்ணியாவும் இருப்பான். சக மனுஷனுங்கெல்லாம் சார்புண்ணி, ஆன்மீகம் பேசுறவங்கெல்லாம் ஒட்டுண்ணி. நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்னு கொரோனாவை விட வேற ஏதாவது தத்துவம் சொல்லி கொடுக்க முடியுமா? என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொரோனா வந்துடக்கூடாதே அப்படின்னு நான் வேண மாதிரி தானே பக்கத்து வீட்டுக்காரனும் வேண்டிட்டு இருந்திருப்பான். ஏன்னா ரெண்டு வீட்டுக்கு கொரோனா வந்துருச்சுன்னா அந்த காலனிக்கே கேட்டை போட்டு விட்டுருவாங்க. அப்போ அந்த காலனிக்குள்ள இருந்த ஒவ்வொருத்தங்களும் என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வரக்கூடாது, முன்னாடி வீட்டுக்காரனுக்கு வரக்கூடாது, மேலே வீட்டுக்காரனுக்கு வரக்கூடாது, சைடு வீட்டுக்காரனுக்கு வரக்கூடாதுன்னு எவ்வளவு ஒற்றுமையா அவங்களுக்காக எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருந்தோம். இப்படி நம்மளை சுத்தி டேபிள் மேட் இருக்கோ இல்லையோ, யார் வீட்லேயும் கொரோனா வந்துடக்கூடாதுன்னு தான் நினைச்சோம். அந்த டைம்ல எவ்வளவு தத்துவமெல்லாம் பேசுனாங்க தெரியுமா? குப்பைக்காரன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பயங்கரமான பேரெல்லாம் சூட்ட ஆரம்பிச்சாங்க. தூய்மை பணியாளர்கள், இவங்க வாயில இது வரைக்கும் வராத பேரெல்லாம் சொன்னாங்க. டாக்டரை வந்த நோய்க்கு வைத்தியம் பார்க்கறாங்க, இவங்க நோய் வந்துடக்கூடாதுன்னு வைத்தியம் பார்க்கறாங்களாமா. தன் உயிரை துச்சம்னு மதிச்சு அத்தனை வேலையை செய்யறாங்க. இவங்க தூய்மை பணியாளர்கள் இல்ல, இவங்கெல்லாம் தெய்வங்கள் அப்படிலாம் பேசுனாங்க. இதுக்கெல்லாம் அருணகிரிநாதனும் வேண்டாம், பைபிளும் வேணாம், குரானும் வேணாம், கீதையும் வேணாம், வேதங்களும் தேவையில்லை. நாங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னா கொரோனா இல்லாம இருக்கணும்னு வேண்ட வச்சதில்ல. இப்படி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு ஆன்மீகமெல்லாம் தேவையில்லை, ஒரே ஒரு கொள்ளை நோய் வந்தா போதும். இந்த விஷயமெல்லாம் இந்த டாக்டருக்கும் புரியல, இந்த ஆன்மீக பையனுக்கும் புரியல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போன ஜென்மத்துல, அடுத்த ஜென்மத்துல, இருக்கிற ஜென்மத்துல நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலான்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இது அவங்க சொல்லுவாங்களோ இல்லையோ, நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.